Om Namo Bhagavate Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. Krishna says, my devotee, with affection, ah, Yumi bhaktya prajachati. Krishna is not hungry. Krishna has not come to you for accepting your offerings because he is hungry. No, he is not hungry. He is self-complete. And in the spiritual world, he is served. Lakshmi Sahasra Sata Sambrama Sevamanam. He is served by hundreds and thousands of goddesses of fortune. But Krishna is so kind, because if you are seriously lover of Krishna, he is here to accept your patram pushpam. Even you are the poorest of the poor, he will accept whatever you can collect. A little leaf, a little water, a little flower. Any part of the world, anybody can secure and offer to Krishna. Krishna, I have nothing to offer you, I am very poor. Please accept me. Krishna accepts. Krishna says, Tadham asnami, I eat. Ah. The main thing is bhakti, affection, love. So here it is said, Alaksham. Krishna is not visible, God is not visible, but He is so kind that He has come before you, visible to your material eyes. Krishna is not visible within this material world, material eyes. Just like Krishna's part and parcel, we are Krishna's part and parcel, all living entities. But we do not see each other. You cannot see me, I do not see you. No, I see you. What you see? You see my body. Then, when the soul is gone from the body, why you are crying? My father is gone. Why father is gone? Father is lying here. Then what you have seen? You have seen the dead body of your father, not your father.
So if you cannot see the particle of Krishna, the soul, how you can see Krishna? Therefore Shastra says, Atha Sri Krishna Namadi na bhaved grahyam indriya. This blunt material eyes, he cannot see Krishna or cannot hear Krishna's name, Namadi. Nam means name. Nam means name, form, quality, pastime. These things cannot be understood by your material blunt eyes or
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ பகவானை நாம் எப்படி புரிந்து கொள்வது? நேற்று வந்து பிரபுபாதர் ரொம்ப எளிமையாக சொன்னார். முதல்ல கேளுங்க, அதை பகிர்ந்து கொள்ளுங்கள், அவரை தினமும் வழிபாடு பண்ணுங்கள். தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக நம்ம எதையும் செய்யணும். நம்ம பௌதிக விஷயமே தொடர்ச்சியாக செஞ்சால் தான் அதில் வெற்றி அடைய முடியும். ஆனால் ஆன்மீக விஷயத்தில் வந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக இல்லை என்றால் அதில் நாம் வெற்றி அடைய முடியாது. அப்போ தெளிவாக சொன்னார், கேளுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள், தினமும் வழிபாடு பண்ணுங்கள். அப்போ வழிபாடு அப்படிங்கிறது இங்கே வந்து சொன்னார், யோமய பக்தையா பிரயச்சதி. எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா பக்தி பூர்வமாக. அதை தான் பகவான் கேட்குறார். ஏன்னா அவருக்கு நாம் கொடுக்கக்கூடிய சாப்பாடு எதுவும் தேவையில்லை, நாம் கொடுக்கக்கூடிய சாப்பாடு தேவையில்லை. ஏன்னா அவருக்கு ஆத்மா நாம தன்னுள் திருப்தியானவர், தன்னுள் திருப்தியானவர். அதுபோக பகவானுடைய ஆன்மீக லோகத்தில் ஆயிரக்கணக்கான லட்சுமி தேவிகள் அவர்களுக்கு சேவை பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நாம் என்ன கொடுக்க போகிறோம் அவருக்கு? ஆக நந்தா பகவான் நம்மகிட்ட என்ன விரும்புகிறார்? பக்தியா அபிஜானாதி. பக்தியினால் மட்டும்தான் என்னை நீ புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறார். யோமே பக்தையா பிரயச்சதி. அப்போ பக்தி, பாசம், அன்பு இதை மட்டும்தான் அவர் நம்மகிட்ட விரும்புகிறார். அதுதான் பிரபுபாதர் தெளிவாக சொல்கிறார். ஏன்னா பக்தி செலுத்துறதுக்கு என்ன தேவை? நம்முடைய ஹிருதயம் தான் தேவை. ஏன்னா பகவான் சொல்றார் பிரதிபூர்வகம். சும்மா ஏதோ கடமைக்கு வந்தேன், கோயிலுக்கு வந்தேன், சாமியை கும்பிட்டேன், போனேன், அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. அதனால் பகவானே சொல்கிறார், பத்திரம் புஷ்பம் பணம் தோயாம் யோமே பக்தைய பிரயச்சதி.
என்ன சொல்றாரு? ஒரு பழமோ சிறிது பூவோ சிறிது நீரோ அதை அன்போடு பக்தியோடு கொடுத்தால் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். அவருக்கு கொடுக்கக்கூடிய நம்ம இந்த ஒரு பழம் பூ, இதுதான் தேவையா? தேவையில்லை. ஆனால் நீ அன்போடு கொடுக்கும்போது கிருஷ்ணன் அதை ஏற்றுக்கொள்ள. அதனால பிரபா சொல்றாரு, கிருஷ்ணர் சோ கைண்ட், ரொம்ப கருணை வாய்ந்தவர், ரொம்ப கருணை வாய்ந்தவர். அடிக்கடி நம்ம உதாரணம் சொல்லுவோம். நம்ம அபிஷேகம் பண்ணுவோம், பத்து லிட்டர் பால் போட்டு அபிஷேகம் பண்ணுவோம். நம்ம அப்புறம் நாம் அபிஷேகம் பண்ணோம்னு சொல்லுவோம். அவரும் பாற்கடல்லே படுத்திருக்கிறார். பாற்கடல்லே படுத்துட்டு போய் நம்ம போய் பத்து லிட்டர் பால், இருபது லிட்டர் பால், இல்லை நூறு லிட்டர் பால் போட்டு அபிஷேகம் பண்ணுறதுனால என்ன ஆயிரம் போதா? தேன் கடல்லே படுத்திருக்கார். நம்ம தேன் ஜாஸ்தின்ட்டு ஆறு லிட்டர் தான் வாங்கி வச்சுருப்பாங்க. ஆக அவர் கடல் மாதிரியே வச்சிருக்கிறவர்கிட்ட போய் நம்ம போய் கொடுத்து அவருக்கு என்ன ஆக போகுது? ஆனால் அவர் ஏழையாக இருந்தாலும் கூட அவர் சிறிது பழமோ பூவோ நீரோ இலையோ கொடுத்தால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்லிட்டார். அப்போ அவர் நம்மகிட்ட விரும்புறது என்ன? பக்தி மட்டும்தான். பக்தி, அன்பு, பாசம். இதுக்கு நம்ம வந்து சாஸ்திரங்களில் பல நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். அவருடைய நண்பர் சுதாமா, அவர் பார்க்கும்போது என்ன கொண்டு வந்தார்? வெறும் அவள் தான் கொண்டு வந்தார். ஆனால் கிருஷ்ணரோ ராஜா, துவாரகையிலே ராஜா, பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு மனைவியோட அங்கே இருக்கார். சுதாமா வர்றார். ஆனால் சுதாமா நண்பர் பக்தர்னால பகவானே நேரடியாக போய் அவர் என்ன செய்கிறார்? வரவேற்கிறார். அவர் ஆசனத்தில் உட்கார வைக்கிறார். அவருக்கு பாத பூஜை பண்ணுறார். அவருக்கு நிறைய உணவுகளை கொடுக்குறார். அப்போ கடைசியில் பகவான் கேட்குறார், எனக்கு என்ன நீ கொண்டு வந்திருக்க, எனக்கு என்ன நீ கொண்டு வந்திருக்க? இவர் சாப்பிட்டாலும் தங்கத்தட்டில், அவர் வந்து ஒரு அழுக்கு துணியில் கொஞ்சோன்னு அவளை கொண்டு வந்திருக்கார். ஆனாலும் கிருஷ்ணர் அந்த அவளை விரும்பி சாப்பிட்றார். அந்த அவளை விரும்பி சாப்பிட்றார். ஏன்? பக்தி, அன்பு. ஏன்னா இதுக்கு வந்து விலையே கிடையாது. அன்புக்கு மட்டும்தான் விலையே கிடையாது. மற்றதுக்கெல்லாம் விலை நிர்ணயம் பண்ணிடலாம். அன்புக்கு என்ன கிடையாது? விலையம் விலையே கிடையாது. அதனால பிரபா சொல்றார், சோ கைண்ட். கிருஷ்ணர் வந்து சோ கைண்ட், மிகவும் கருணை வாய்ந்தவர். அப்போ அந்த ஒருபடி அவளே எடுத்த உடனே அந்த ஊரே நகரமாயிருது. ஏன்னா அந்த ஊரில் உள்ள எல்லாரும் குசேலருக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அடுத்து புள்ளி போட்ட உடனே இவங்க வீடு மாட மாளிகை கோபுரம் ஆயிடுது. ஆக அந்த அளவுக்கு பகவான் ஏனோட அவள் சாப்பிட்டதுனால அவருக்கு அவள் தேவையான தேவையில்லை.
ஆனால் அந்த பக்தர், தூய பக்தர்கள் கொடுக்கறத அன்போடு பகவான் ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்மளால் இதை புரிந்து கொள்ள முடியலை. அதனால தான் இங்கே சொல்றாரு, இந்த ஜட கண்கள்னால இதை நம்மளால் என்ன செய்ய முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. அதனால தான் எல்லாருக்கும் நம்பிக்கை இல்லை. எல்லாருக்கும் என்ன இல்லை, நம்பிக்கை இல்லை. இதெல்லாம் என்ன நடக்கும், இதெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் உண்மையிலேயே இதெல்லாம் நடக்கும். எப்போ அன்போடும் பக்தியோடும் நாம் கிருஷ்ணருக்கு சேவை செய்யும் பொழுது. அதனால தான் சொல்கிறார், இந்த ஜட கண்கள்னால இந்த விஷயத்தை நீ புரிந்து கொள்ளவே முடியாது. அதுக்கு தான் இது சொல்கிறார், அதை கிருஷ்ண நாமாதி நபவத் கிரக்கியம் இந்திரஹி, அத கிருஷ்ண நாமாதி நபவத் இந்திரஹி சேவான் முகே ஜீவ்ஜாவோ ஸ்வயம் ஏவ ஸ்புத ரத்யதா. கிருஷ்ண நாமாதி, நாம் கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்றதுனால, கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்றதுனால, ஏன்னா இந்த புலன்கள்லேயே கட்டுப்படுத்த முடியாத புலன் வந்து இந்த நாக்கு. ஏன்னா இந்த பௌதிக புலன்களை வைத்து நாம் புரிந்து கொள்ள முடியாது. அப்போ இந்த பௌதிக புலன்களை ஆன்மீகமாக மாற்ற வேண்டும். அதுதான் இந்த வழி சொல்லித்தரார். அதை கிருஷ்ண நாமாதி. இது ரொம்ப சுலபம், யார் சொல்லலாம், எல்லாருமே செய்யலாம். இதில் ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன், உயர்ந்த குலம், தாழ்ந்த குலம் எதுவும் தேவையில்லை. கிருஷ்ணன் தான் சொல்லிட்டாரு, பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் யோமே பக்தியை பிரச்சதி. யார் வேணாலும் செய்யலாம். அது இந்தியாவில் உள்ளவங்க தான் செய்யணும் அவசியம் இல்லை. அவர் வந்து இந்தியாவில் உள்ளவங்க தான் செய்யணும்னு சொல்லி சொல்ல முடியல. உலகத்தில் இல்லை, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாரும் செய்யலாம். ஏன்னா அவர் விரும்புகிறது பக்தியை தான். அதை கிருஷ்ண நாமாதி சேவான் முகே ஜீவிஜாவோ, அந்த நாக்கை வந்து நாம் என்ன செய்யணும், நம்ம பகவானுடைய சேவையில் பயன்படுத்தும் பொழுது அப்போ அந்த ஜட புலன்கள்னு விடுபட்டு நாம் ஆன்மீக விஷயத்துக்கு வர்றோம். அதனால தான் மகாபிரபு நம்ம கொடுத்துருக்கார் அதை கிருஷ்ண நாமாதி. ஸோ கிருஷ்ணனுடைய நாமமாகிய ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ கிருஷ்ணனுடைய நாமத்தை, அதனால தான் மகாபிரபு நமக்கு கலியுகத்துக்குன்னு கொடுக்கப்பட்ட ஒரே தர்மம் கிருஷ்ணனுடைய நாமம். ஏன்னா பகவானே சொல்றார், நாம் நாம ஹரி பகுதா நிஜ சர்வ சக்தி, நிஜ சர்வ என்னுடைய எல்லா சக்தியையும் நான் வந்து என்னுடைய நாமத்தில் புதைச்சி வச்சிருக்கேன். அப்போ நம்முடைய வேலை என்ன? சிம்பிள். நம்ம என்ன செய்யணும்? அவனுடைய நாமத்தை உச்சாரணம் பண்ணணும், அவ்வளோதான். யார் செய்யலாம்? எல்லாரும் செய்யலாம். அதுக்கு தான் பிரபுபாத் வந்து நம்ம கருணையோடு கொடுத்துருக்காரு. அதனால தான் இவ்வளோ பேரை வர சொல்கிறேன். ஏன்னா எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. ஏன்னா எல்லாரும் எல்லாரும் கிருஷ்ணனை புரிந்து கொள்ளுங்கிறார் பிரபுபாத். அதான் சொல்றார்.
ஏன்னா கிருஷ்ணர் is so kind, ரொம்ப கருணை வாய்ந்தவர், ரொம்ப கருணை வாய்ந்தவர். நம்ம அவ்வளோ ஒரு சின்ன தொடர்பு ஏற்படுத்தினா கூட போதும், நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து விடுவார். அதுக்கு ஒரே வழி என்ன? இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை நாம் ஜபம் பண்ணுறது. இது சொன்ன மாதிரியா அவருக்கு படைக்கப்பட்ட பிரசாத உணவை நாம் ஏற்றுக்கொள்வது. இது ரெண்டு தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து நம்ம சிம்பிளாக செய்ய வேண்டிய வேலை கிருஷ்ணருடைய நாமத்தை சொல்ல வேண்டியது, பகவானுக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை நாம் ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுது நாக்கு வந்து பக்குவமாயிடும். ஏன்னா அந்த புலன்கள்லேயே கட்டுப்படுத்த முடியாது நாக்கு. என் நாக்கு வந்து என்ன செய்யும்? தேவையில்லெல்லாம் பேசி சண்டையை பண்ணும், தேவையில்லாத சாப்பிட்டு வியாதி ஏற்படுத்தும். இந்த பிரச்சனையாக தான் இந்த கலியுகத்தில். ஏன்னா எல்லாரும் சண்டை பிரியர்கள். இல்லைன்னா என்னாகும்? ஆஸ்பத்திரி போகிறோம். ஏன் ஆஸ்பத்திரி போகிறோம்? நாக்கை நம்மளால் கட்டுப்படுத்த முடியலை. ஆனால் அதுக்கு சுலபமான வழி சொல்லிட்டார், கிருஷ்ண நாமாதி. கிருஷ்ணனுடைய நாமத்தை நாம் ஜபம் பண்ணுவதன் மூலமாகவும் பகவானுக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை ஏற்றுக்கொள்வதன் மூலமாகவும் நாம் நாக்கை சரி பண்ணிட்டோம்னா இந்த ஜட புலன்கள் மாறி ஆன்மீகமாக மாறிவிடுகிறது. அப்போ நம்மளால் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா கிருஷ்ணனை புரிந்து கொள்ள ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். இந்த ஜட புலன்களை வைத்து நீங்கள் பண்ணவே முடியாது. ஆனால் அவருடைய கிருபையினால், சைத்தன்ய மகாபிரபுடைய கருணையினால், பிரபுபாதனுடைய அனுகிரகத்தினால நாம் இந்த பயிற்சியை, அதனால தான் தொடர்ச்சியாகன்றார். நேற்று சொன்னார் இல்லையா, நித்தியம். நித்தியம் என்ன? சதா நாம் இந்த நாமத்தை சொல்கிறதுனாலையும் வழிபாடு பண்ணுறதுனாலையும் கேட்கறதுனாலையும் பிரசாதம் ஏற்றுக்கொள்வதன் மூலமாகவும் தினந்தோறும், எப்படி பௌதிக விஷயங்களை வந்து தினந்தோறும் செய்கிறோம். கடைக்கு போகிறோம், வேலைக்கு போகிறோம், சாப்பிட்றோம், எல்லாமே தினந்தோறும் செய்கிறோம். ஆனால் ஆன்மீக விஷயங்களை மட்டும் தினந்தோறும் செய்கிறதில்லை. ஆனால் எப்போ தினந்தோறும் நம்ம செய்யப்படும் பொழுது கிருஷ்ணனுடைய கருணையினால் இந்த ஜட புலன்களை மாறி நாம் கிருஷ்ணனை புரிந்து கொள்ள முடியும். அதனால் பிரபு அழகாக சொல்லிட்டார், கிருஷ்ணனை நாம் எப்படி புரிந்து கொள்வது? அதுக்கு ஒரே வழி யோகமே பக்தையா பிரயச்சதி. பக்தியினால் மட்டும்தான் இந்த புரிந்து கொள்ளல் ஏற்படுமே தவிர வேறு உங்களுடைய ஞானத்தினாலேயோ உங்களுடைய கர்ம கர்மத்தினாலேயோ உங்களுடைய தியான தாகத்தினாலேயோ எல்லாம் பண்ண முடியாது. அதனால தான் பிரபுபாதர் நமக்கு வந்து பக்தி யோக பயிற்சியை நமக்கு கொடுத்துருக்கிறார். சாதன பக்திங்கிற பயிற்சியை நமக்கு ஏன் கொடுத்துருக்கார் அப்படின்னா, பக்தியினால் மட்டும்தான் நாம் கிருஷ்ணனை புரிந்து கொள்ள முடியும்.
அதைத்தான் இன்றைக்கி சொல்ல வர்றார். ஸோ அதனால் பக்தர்களாகிய நாம் சாதன பக்தியை சின்சியராக நம்ம செய்து கொண்டமே இருந்தால் கிருஷ்ணர் தன்னையே வெளிப்படுத்துவார். கிருஷ்ணர் தன்னையே வெளிப்படுத்துவார். இதுதான் ரகசியம். ஸோ சுலபமாக இன்றைக்கி பிரபுபாதர் கொடுத்துட்டார். நாம் எல்லாம் புரிந்து கொண்டு அது எல்லாரும் நடைமுறைப்படுத்தலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ எட்டாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை. இப்போ எல்லோரும் எல்லோரும் ஆன்லைனில் வர்றீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் அன்றைக்கி எல்லோரும் தயவு செய்து நேரடியாக வாங்க. ஏன்னா இப்போ சொன்னார் இல்லையா, விக்கிரக வழிபாடு, விக்கிரக வழிபாடு, பத்திரம் புஷ்பம் பழம் தோயாம். அன்போட பக்தியோடு நம்ம கொடுக்கும்போது கிருஷ்ணர் அதை என்ன செய்கிறார்? ஏற்றுக்கொள்கிறார். அது எப்போ செய்ய முடியும்? நீங்கள் கோயிலுக்கு வரும்போது கொண்டு வரணும். நம்ம வந்து அவருக்கு ஏதாவது கொண்டு வந்து கொடுக்கணும். அதனால தான் கோயிலுக்கு வரும்போது குருவை பார்க்கும்போதும் வெறும் கையோடு போகக்கூடாது. அப்போ அவருக்கு நம்ம கொண்டு வந்து அன்போடு கொடுக்க போகும்போது சொன்னார், பத்திரம் புஷ்பம் பழம் தோயாம் யோமே பக்தையா. ஸோ அப்போ நம்ம நேராக கொண்டு வரோம், கொடுக்குறோம். அப்புறம் தரிசனம் பண்ணுறோம், அப்புறம் குரு பூஜை பண்ணுறோம், அப்புறம் பாகவதம் கேட்குறோம், அப்புறம் தவத்தில் ஜெயபதாம குரு பூஜை பண்ணிவிட்டு பிரசாதம் ஏற்றுக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் பத்தே ஆளுக்கு நமக்கு அந்த பூஜை, நரசிங்கர் பூஜையும் நரசிம்மர் ஹோமமும் இதுவும் வச்சுருக்கோம். அன்றைக்கி தான் சுவாதி நட்சத்திரம். ஸோ நம்மகிட்ட உள்ள தடங்கல்கள் பௌதியத்துலேயும் சரி ஆன்மீகத்துலேயும் சரி, ஏன்னா பக்திக்கு வரும்போது சில தடங்கள் ஏற்படலாம். அதுக்கு உடனடி நிவாரணம் எனக்கு தான் நரசிம்மர்கிட்ட போகிறோம். எப்படி பிரகலாதனுக்கு வந்து நிவாரணம் கொடுத்த நரசிம்மர் பகவான் வந்தார் மாதிரியா, இந்த உடனடி நிவாரணம் கிடைப்பதற்கு நம்ம எங்கே போகலாம்? நரசிம்மர் ஹோமம் பண்ணோம். அது ஆன்மீகத்துலேயும் சரி பௌதிகத்துலையும் சரி எல்லா தடங்களையும் நீக்கி சுமூகமாக நம்ம பக்தியில் முன்னேறக்காண்டி. ஏன்னா அது அன்றைக்கி நட்சத்திரம், பகவானுடைய சுவாதி நட்சத்திரம். அதனால் அன்றைக்கி பண்ணுறோம். ஞாயிற்றுக்கிழமை இருக்கணும், பத்தே கால் பண்ணுறோம், ஒன்றே காலுக்கு முடிச்சிட்டோம். மதிய பிரசாதம் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு இந்த இதில் கூகுள் ஃபார்மில் எல்லாம் போட்டிருக்கோம். அது நீங்கள் எல்லாம் சரி, உங்களுக்கு வேண்டிய நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள், எல்லாருக்குமே சொல்லுங்கள். இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கள், இந்த மாதிரி நடக்குது, நீங்கள் வந்து கலந்துக்கோங்க. சில அவங்களுக்கு சில பேருக்கு சில பிரச்சனை இருக்கலாம். அந்த பிரச்சனையை நாம் நேரடியாக தீர்க்க முடியாது. ஆனால் நரசிம்மர்கிட்ட வரும்போது அதை தீர்த்து வைப்பார். அதனால் நம்ம அவங்க நண்பர்கள், உறவினர்கள், வியாபாரிகள், வியாபாரிகிட்ட நீங்களே சொல்லுங்கள், போஸ்டர் போட்டிருக்காங்க, அந்த போஸ்டர் எல்லாத்துக்கும் அனுப்புங்க. நம்ம தான் சேர்க்கணும். ஏன்னா உலக அண்மை அமைதி அடையணும்னா நம்ம தான் இந்த காரியம்லாம் பண்ணணும். ஸோ அதனால் தயவு